பாடல் 44. சென்ற பாடல் இருந்தவளே என்று முடிந்தது. இந்த பாடலில் தவளே என்று ஆரம்பிக்கிறது. தவளே என்றால் தவம் இருப்பவன் தவன், அதன் பெண்பால் தவம் இருப்பவள் தவள். இவள் தவமிருந்து சிவபெருமானை மணந்து கொண்டாள் தவளே. இவள் சங்கரனை மணந்து கொண்டு அவனுடைய மனைக்கு, அவனுடைய இல்லத்திற்கு மங்களமான மனைவியாக இருக்கிறாள். ஆதிபராசக்தியாக மும்மூர்த்திகளுக்கும் தாயானவள். மும்மூர்த்திகளுக்கும் தாயானால் இவள் எல்லோரையும் விட உயர்ந்தவள், எல்லா கடவுளர்களையும் விட உயர்ந்தவள். அப்படிப்பட்ட சிறப்புடைய அபிராமி அன்னை. இதற்கு மேல் வேறு ஒரு தெய்வம் உண்டு என்று எண்ணி நான் துவள மாட்டேன். அபிராமிக்கு மட்டுமே நான் தொண்டு செய்வேன். ஏனென்றால் இவள் மும்மூர்த்திகளுக்கும் 33 கோடி தேவர்களுக்கும் தாயாக இருக்கிறாள். சாக்த சமயத்தையும் சைவ சமயத்தையும் கலந்து எல்லாவற்றையும் இணைத்து இருப்பவள். அதனால் அபிராமியை தவிர வேறெந்த தெய்வத்தையும் நான் வணங்க மாட்டேன் என்று உறுதியாக கூறுகிறார் அபிராம பட்டர். பிரிவுணர்ச்சி நீங்க இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.